சிவம்-பரப்ரஹ்மம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். எதற்காக அகல் விளக்குகள், மண் அகல் விளக்குகள் பயன்படுத்துகிறோம்? மண் அகல் விளக்குகள் எதற்காக பயன்படுத்துகிறோம்? மண் அகல் விளக்குகள் மிக மிகச் சிறப்பானவை. யு பயன்படுத்துவதற்கு மண் அகல் விளக்குகள் மிக மிகச் சிறப்பானவை. அது ஏன் சிந்தித்து பார்த்தால் அந்த மண் அகல் விளக்குகளில்தான் பஞ்சபூதங்களும் அடங்கியுள்ளன. பஞ்சபூதங்களும் மண் அகல் விளக்குகளில் அடங்கியுள்ளன. அதாவது மட்பாண்டத்திலும் அதே தான். மண்ணில் மண்ணால் நாங்கள் செய்யும்போது அதில் நிலம் அடங்கி விடுது. மண்ணில் நீர், அந்த மண்ணில் செய்கிற மட்பாண்டங்களில் நீர் துளை குழாய்கள் இருக்குது. அந்த குழாய்களுக்குள்ளே நீரும் தேங்கி இருக்கும், காற்றும் தேங்கி இருக்கும். அப்போ நிலம், நீர், காற்று, ஆகாயம் அதுக்குள்ளே அடக்கம். மற்றது தீபந்தான் அக்னி. ப பஞ்சபூதங்களும் அகல் விளக்குகளில் அடக்கம். அதனால் அகல் விளக்குகள் எப்போதும் சிறந்தவை. அவை இலகுவான மலி இலகுவாக மலிவாக கிடைக்கக்கூடியனவும் எல்லோராலும் பயன்படுத்தக்கூடியனவும் அதே நேரம் பஞ்சபூதங்களையும் அடக்கியுள்ளன. அதனால் எப்போதும் அகல் விளக்குகள் சிறப்பானவை. அகல் விளக்குகள் ஒரு முறை பயன்படுத்தினால் இரண்டாம் முறை பயன்படுத்தக்கூடாது. பரணி தீபத்தண்டும் திருக்கார்த்திகையண்டும் அப்படியே அதை மாற்றாமல் அப்படியே வச்சு அதே அகல் விளக்குகளில் புது திரியை ஏற்றி நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அதை பிறகு மீள் சுழற்சி பண்ணக்கூடாது. அதை அதோடு அது பிறகு எறிஞ்சிரும். ஏன்னா அது கலக்கப்படாது. அதில் பிறகு திருப்பி நாங்கள் என் என் அதை சுத்தப்படுத்தி பயன்படுத்தக்கூடாது. அதை அப்படியே வச்சும் அது பிறகு ஊற்ற எல்லாம் தண்டிடும். எப்பவும் சுத்தமாக இருக்க வேண்டும் அகல் விளக்குகள். அதோடு நான் முன்னரே சொன்னால் நாங்கள் அது ஆன்மாக்கள் ஆன்மாக்கள் உறையும் இடம்தான் தீபம். என்றபடியாக அது ஒரு ஆன்மா இருந்த இடத்துல இன்னொரு ஆன்மாவை அதில் நாங்கள் வந்திருக்க இயலாது. நாங்கள் ஆன்மா பார்த்து தன் தான் இருந்த விளக்கில் போயிருக்கோம்னு சொல்லி இயலாது. இப்போ ஒரு முறை பயன்படுத்தினால் அதை நாங்கள் எறிந்து விடணும். முக்கியமாக இப்படியான நிகழ்வுகளில் வீட்டில் பூஜை அறைக்குள்ளே வச்சு பயன்படுத்துறதென்றால் அது தொடர்ந்தும் ஒரே அகல் விளக்கையே நாங்கள் பயன்படுத்த போகிறோம் ஒரே இடத்துல. அப்போ ஒரே தெ தெய்வ ஆன்மா மட்டும்தான் அதில் இருக்கும். ஒரே தெய்வம் மட்டுமே தான் அதில் இருக்கும். அதனால் அது பரவாயில்லை. ஆனால் வெளியில் இப்படி இந்த மாதிரி பல ஆன்மாக்களுக்காக பல விளக்குகளை ஏற்றும் போது அந்த விளக்குகளை நாங்கள் மீள் சுழற்சிக்கு ஏற்ப உட்படுத்தக்கூடாது. அது அந்த முறையோடு முடித்து பிறகு அடுத்த முறை புதிதாக நாங்கள் வாங்கி பயன்படுத்த வேண்டும். இதே தான் பொங்கலுக்கும் பானை.